எது எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும்ங்கிற கதையை சொல்கிறேன். அது நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்குங்கிற பற்றி ஒரு கதை சொல்கிறேன். ஒரு சின்ன கிராமம். ஒரு காலத்தில் பெருசாக நல்ல பெரிய கோயிலாக இருந்தது. ஒரு பெருமாள் கோயிலுக்கு இருக்குது. இப்போ நாளடைவில் அந்த கோயில் மக்கள்லாம் வெளிநாட்டுக்கு வெளியிடத்துக்கு போயிடுற, பிழைப்பு இல்லாமல் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அந்த ஊரில் அந்த கோயிலை பார்க்க ஒரு அர்ச்சகர் இருக்கிறாரு. அவருக்கு குழந்தை இல்லை. அவரும் ஒரு மனைவி மட்டும்தான். அவர் மட்டும் தினம் போய் போய் இந்த கோயிலுக்கு விளக்கேற்றி வச்சு சுத்தம் பண்ணி விளக்கேற்றி வச்சு அவருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவர். ரொம்ப வசதி இல்லை. ஆனால் அந்த ஊர் கோயிலுக்கு நிலம் உண்டு. ஆனால் அந்த கோயிலை பார்க்க தர்மகர்த்தா என்ன பண்ணுவார், இவருக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டார். தினம் சம்பளம் கொடுக்க மாட்டார். அதுக்கு மிச்ச தட்டில் உள்ள தட்டில் ஏதாவது காசு போட்டால் கூட உண்டையில் காசு போடுங்க அப்படி தட்டில் போட விட மாட்டார். ஏதாவது முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் இப்போ அதாவது பெருமாளுக்குரிய நாள் விசேஷமாக நாள் வந்தால் மட்டும் ஏதோ ஒரு 10 பேர் வருவாங்க. மற்றெல்லாம் கிராமத்தில் உள்ள ஜனங்கள்லாம் ஏழை ஜனங்கள்ங்கிறனால ரொம்ப வந்தாலும் சாமி விட்டு கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. அர்ச்சனையும் தட்சணையும் கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் அந்த அர்ச்சகர் வந்து அதுக்காக கவலைப்படுறதில்லை. தான் என்ன பண்ணுவார், தான் மனைவி அவரும் அந்த அங்கே உள்ள பூக்களெல்லாம் பறித்து வச்சு அங்கே நாலு அவங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட கடன் வாங்கி அந்த கொஞ்சம் ஒரு காப்படி வச்சு கிடச்சாலும் அதை வச்சு பொங்கல் பொங்கி தினம் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நிவேதனம் பண்ணுவார். சாமிக்கு பிரசாதம் பண்ணிடுவார். அதைத்தான் அவர் சாப்பிட்டுட்டு இருப்பார். அவரும் மனைவியும் சாப்பிடுவாங்க. அவர் மனைவி ரொம்ப நல்லவா. அவள் என்ன பண்ணுவா, பக்கத்தில் உள்ள எல்லா இடத்துலையும் போய் பூக்கள்லாம் பறித்து கட்டி கட்டி மாலையாக கொடுப்பா. அப்புறம் வந்து அங்கே உள்ள அங்கே தோட்டத்தில் இருக்க வாழை மரத்தை ரெண்டு வாழை பழத்தை வச்சு அங்கே கொடி அங்கே கொல்லை தோட்டத்தில் இருக்க வெற்றிலை கொடிக்கு அந்த வெற்றிலை வச்சு அதுதான் அவங்களுடைய நைவேத்திய பூஜை பண்ணுற ஜாமான். ஆனால் தர்மகர்த்தா திரும்பிட பார்க்க மாட்டார். அவர் நல்லா வசதியாக இருக்கிறாரு, கோயிலுக்கு எவ்வளோ செய்யலாம், ஆனால் ஒன்றும் கொடுக்கறது இல்லை. ரொம்ப எவ்வளோக்களோ இவர் ரொம்ப நல்லவரோ அளவுக்கு அவருக்கு அந்த கெட்ட கெட்ட புத்தி உள்ளவர் அந்த தர்மகர்த்தா. ஒரு நாள் அவருக்கு பிறந்தநாள் வந்தது. அந்த தர்மகர்த்தாவுக்கு பிறந்தநாள் வந்து ஒரே வீட்டில் ஒரே ஆடம்பரம், சாப்பாடு பிரமாதப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த சாயங்காலம் என்ன பண்ணார், அர்ச்சனை பண்ணுறதுக்காக கோயிலுக்கு வர்றாரு. வந்து அர்ச்சனை பண்ணக்குள்ள இவர் வந்து அர்ச்சனை அர்ச்சகர்கிட்ட தட்டில் எதுவும் அவர் ஜாமான் வாங்கிட்டு வரல, அவர் பழங்களோ ஒன்றும் வாங்கிட்டு வரல. சாமிக்கு அர்ச்சனை, பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணு அப்படின்றாரு. உடனே இவர் எல்லாம் அந்த சாமி இவர் கொஞ்சோண்டு பொங்கியிருப்பார்ல, அதை வச்சு அர்ச்சனை பண்ணி முடித்தோடனே நிவேத்தியம் என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த நிவேத்தியத்தை கொடுக்காரு. அதை அவர் வாங்கி தான் சாப்பிட்டுட்டு ஒரு மட மடன்னு என்ன செய்வார், நம்ம ஏதாவது தட்சணை போட வேண்டியிருக்கும், தட்டில் காசு கொண்டு சொல்லி மட சரி நான் வரேன் சொல்லிட்டு கிளம்புவார். இவரும் அதை எதிர்பார்க்கல அவர் கூடிய. ஆனால் அவர் குணம் அவருக்கு தெரியும், அவர் ஒன்றும் செய்ய மாட்டாருன்னு தெரிஞ்சாலும் சரி போயிட்டு வரக்குள்ள அப்போ அந்த கோயிலில் இருக்க பெருமாளும் மகாலட்சுமிக்கும் கொஞ்சம் மகாலட்சுமி சொல்கிறா, பார்த்துக்கிட்டே இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அவங்க எல்லாம் நம்ம கல் கல் தெய்வம் தான் தெய்வம் தானே. அவங்க தெய்வம் என்ன பண்ணுது, அந்த மகாலட்சுமி பெருமாளே ஐயா சுவாமி இந்த மாதிரி இவ்வளோ பக்தியாக அவர் கொஞ்சோண்டு அரிசி வச்சு படைச்சி உங்களுக்கு நைவேத்தியம், உங்களை பசி பட்டினி போடாமல் நைவேத்தியம் பண்ணுறான், அந்த சாப்பாடு கூட கிடைக்காம அந்த தர்மத்தை அவ்வளோதையும் சாப்பிட்றான், அவனுக்கு செல்வமாக குமியுது, இவனுக்கு ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுக்குறீங்க? உங்கள் மேலே பக்தியாக இருக்கானே, உங்களுக்கு கோயில் சுத்தம் பண்ணுறான், உங்களுக்கு வண்டியை அபிஷேகம் பண்ணுறான், எல்லாம் பண்ணுறானே அப்படின்றப்ப அப்போ பெருமாள் சொல்லாரு, இதெல்லாம் நம்ம கையில் கிடையாது, அவன் அவன் பிறப்புலையே எழுதப்பட்ட விதி இது. அவன் கெட்டவனாக இருந்தாலும் அவன் பிறப்புல அவனுக்கு நல்லா இருக்கணும்னு எழுதியிருக்க விதி, இவன் வந்து கஷ்டப்படணும்னு விதி, அதை நம்ம மாற்ற முடியாது அப்படிங்கிற. உனக்கு யோசிச்சு சொல்கிறேன், நீங்கள் கடவுள் தானே, இதை மாற்றக்கூடாதா? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, அவருக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க அப்படிங்கிறா. உடனே அவர் சொல்ல, நீ தான் மகாலட்சுமி ஆகிட்ட, நீ ஏதாவது பண்ண அப்படிங்கிறாரு. உடனே அவன் உடனே மகாலட்சுமி என்ன பண்ணுறா, தன்னுடைய நகையில் கொஞ்சம் நகையெல்லாம் அழகான வைரம் எல்லாம் தன்னுடைய நகையில் கொஞ்சம் வச்சா ஒரு பட்டு துணியை மூட்டை கட்டி கட்டிட்டு வந்து கோயில் கதவை பூட்டிட்டு வாசலுக்கு வருவார்ல, அந்த வாசலில் கொண்டு அந்த பக்கம் வைக்கிறா, வச்சுட்டு வச்சிருக்கிறா. இந்த அர்ச்சகர் என்ன பண்ணுறாரு, கோயில் கதவெல்லாம் பூட்டிட்டு வரக்குள்ள அவர் என்ன அந்த தர்மத்தை என்ன பண்ணுறாரு, நம்ம வண்டியில் ஏறக்குள்ள இந்த அர்ச்சகர் வந்து எதுவும் காட்டு கட்டு காசு கட்டுறோம் பயந்துக்கிட்டு, வண்டி வேகமாட்டுப்பா, வண்டி வேகமாட்டுப்பா அப்படிங்கிறாரு. இவர் வந்து பார்த்து கதவை பூட்டுற பார்த்தா அங்கே அந்த பட்டு துணி ஒரு மூட்டை கிடக்காரு. பார்த்தா அப்படி வைரமாக நகை ஜொலிக்குது. ஐயோ, யார் நகை தெரியலையே, இப்போ தர்மகர்த்தானே வந்தார், வேறு யாரும் வரலையே, நான் வந்தேன் தர்மகர்த்தா வந்தார், அப்புறம் யார் இதை போட்டு அவரோட தான் இருக்கும்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டு பின்னால் ஐயா ஐயான்னு ஓடுவார். அவர் என்ன செய்வார் நினச்சிவார், நம்மளை பணம் கேட்க தான் வரான்னு சொல்லிட்டு வேகமாட்டு வேகமாட்டு வண்டி வேகமாட்டு அப்படின்னு அவனை வண்டிக்காரன் வேகமாட்ட சொல்லுவார். அப்படி வேகமாக வரணும்னு இவர் அது மூச்சு இறைக்க மூச்சு வாங்க ஓடி அவர் ஐயா நிப்பாட்டு நில்லுங்க ஐயா, ஐயா நில்லுங்க ஐயா அப்படின்னு என்ன என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கோபமாக கேட்பார். இந்த பாருங்க, நீங்கள் வச்சுட்டு வந்துட்டீங்க, கோயில் வாசலே இது கடந்ததுன்னு கொஞ்சம் பார்த்தேன். உடனே அது தர்மத்தை வாங்கி பிரித்து பார்த்தோன்னே அதில் நகையும் வைரம் வைரம் இருக்கான். ஆமாம், நான் தான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த வாங்கி வச்சுக்கிட்டு வண்டியில் அவர் பாட்டில் போயிட்டா. இவருக்கு ஒரு 10 பைசாவோட கொடுக்கல போயிட்டாரு. உடனே பெருமாள் சொன்னார், பார்த்தில்ல, நீ கொடுத்த அது அவன் கைக்கு போய் அவன் அதை அனுபவிக்க முடியலன்னா அவனுடைய தலையில் அவனுக்கு அது கிடைக்கணும் இல்லை, அவருக்கு கிடைக்கணும் இருக்குது. யார் யாருக்கு எது கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். இவருக்கு இந்த ஜென்மாவில் இப்படி தான் இருக்கணும்னு இருக்குது, அதனால அவர் இந்த ஜென்மா வரைக்கும் இப்படி தான் இருப்பார். அவன் கெட்டவனாக இருந்தால் கூட அவனுக்கு கிடைக்கணும் தான் அது கிடைச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி மகாலட்சுமி சமாதானப்படுத்துவார்.